தெய்வீக திருமகனாரின் திருத்தலத்தில் மதுரை ஆதின பெருமகனாரால் மார்கழி திருநாளில் தொடங்கப்பட்ட பௌர்ணமி திருநாள் ஆன்மீக சொற்பொழிவு நாட்கள் கடந்து பத்தாவது மாதத்தை தொட்டு இன்று பசும்பொன் தேவர் திரு ஆலயத்தில் ஆறு படைகளையும் மையம் கொண்டு ஆறு படை முருகனின் ஐக்கியமான திருத்தலம் பசும்பொன் புண்ணியதலம் என்று உலக மக்களெல்லாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்ற நாம் வணங்கும் தெய்வம் பசும்பொன் தேவரின் திருத்தலத்தில் ஏழாம் படைவீடு என்று உள்ளத்திலே தோன்றிய முருகனின் பக்தி அருளால் சேலம் பகுதியில் இருக்கின்ற அரியலூரைச் சேர்ந்தவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய முருகன் பக்தர் நம் புண்ணிய பூமியிலே வருகை தந்து பசும்பொன் ஆலயத்திலே வேல் வழங்கி சிறப்பித்திருக்கிறார். அவர் இன்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆசிரியராக பணியாற்றி நல்ல சிந்தனைகளை மாணவர்களுக்கு வளர்த்து ஆக்கமான கருத்துக்களை எடுத்துரைத்து விவசாய குடும்பத்திலே பிறந்து தன் முருகனின் பக்தனாக உலாவரும் மரியாதைக்குரிய ஐயா குணசீலன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக என்று கலந்து கொண்டு பத்தாவது பௌர்ணமியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அதுபோல மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சாத்தூர் பகுதியில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ பிரபஞ்ச சக்தி சன்மார்க்க ஸ்ரீ மகாகாளி சித்தர் ஸ்ரீ குரு கணேசன் அவர்கள் நமது விழாவிலே வருகை தந்து ஆன்மீக சித்தாந்த கருத்துக்களை எடுத்துரைத்து தன் வாழ்வில் பயணித்த இறைசக்திகளை பற்றி இப்பொழுது உங்களுக்கு எடுத்துரைத்தார். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஆரோக்கியரண்ணன் சிலம்பு ஒஸ்தாபி தங்கப்பாண்டியன் அவர்கள் மாணவர்களின் வீரத்தையும் தீரத்தையும் எதிர்காலத்தில் தனக்கென்று ஒரு கலையை மாணவர் உலகங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தையும் தான் படிக்காத போதும் தான் படித்த கல்வியை கலையை இந்த மக்களுக்கு இந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் படிப்பில் மார்க்கு குறைந்தாலும் தன் பயிற்சி கொண்ட கலையிலே மார்க்கு அதிகம் பெற்று அவர்கள் தன் கற்ற கலையால் பயனடைய வேண்டும் என்ற சித்தாந்த கருத்தோடு பாண்டிய சிலம்ப கலைக்கூடம் என்ற கலைக்கூடத்தை தன் கல்வி கூடமாக மாற்றி மிகப்பெரிய சான்றோர் பெருமக்களை சிலம்பு விஸ்தாவிகளை வஸ்தாவிகளை உருவாக்கி இளம் பிள்ளைகளெல்லாம் இளம் காளைகளாக உருவாக்கி மிக சிறந்த நிலையிலே இங்கு பயிற்சி வகுப்பை ஏற்படுத்தி பசும்பொன் ஆலயத்திலே வீரதீர விளையாட்டை ஏற்படுத்திய ஆருயிர் அண்ணன் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தேவர் கல்லூரியின் முன்னாள் மாணவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் கணேசன், பேராசிரியர் ஆதிமூலம், பேராசிரியர் வாகைப்பாண்டியன் மற்றும் வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள், இந்த ஊராட்சி மன்ற தலைவராக முன்னாள் பணி செய்த மரியாதைக்குரிய மாமா முனியசாமி அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் எல்லாம் இப்பொழுது வருகை தந்திருக்கிறீர்கள். நான் உங்கள் மத்தியிலே என் ஆருயிர் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், தன் வாழ்நாளிலே திருமணமே செய்யாமல் தியாக செம்மலாக இந்த மக்களுக்காக சேவை சாட்டிக் கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர்தான் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன். தன் வாழ்நாள் பயணம் முழுவதும் நேதாஜி நேதாஜி என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற மாபெரும் பெயருக்கு சொந்தக்காரர் தான் அண்ணன் சுவாமிநாதன் அவர்கள். எப்படி நான் அவரை சொல்லுகின்றேன் என்றால், தேவரையும் நேதாஜியும் இரு துருவங்களாய் தன் இதயத்திலே தாங்கி, தேவர் எப்படி நேதாஜி உயிரோடு இருக்கிறார் என்று தன் வாழ்நாளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம் வரை இன்று வரை நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோமோ தேவர் சொன்ன வார்த்தையை, அதுபோல் இன்று வரை தேவரும் நேதாஜி இன்று வரை உயிரோடு தான் இருக்கிறார் என்று நெஞ்சத்திலே உறுதியோடு உலா வந்து கொண்டிருக்கின்ற உன்னத தலைவர் தான் அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன். ஏனென்றால் உலக வரலாற்றில் எத்தனையோ தலைவர்கள் மறைவு நாள் இருக்கும், ஆனால் தன் அரசியல் சரித்திரத்தில் மறையாத நாள், தன் சிலையிலே கீழே மறையாத நாள் என்று போடப்பட்டிருக்கின்ற ஒரே தலைவர் நேதாஜி. ஏனென்றால் அதற்கு வரலாறு இல்லை. ஆயிரம் பொய்களையும் புரட்டுக்களையும் உலகத்தில் பேசிக்கொண்டு போகலாம். மறையாத மாவீரன் வங்கத்து சிங்கம் வைரநாயகன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை நெஞ்சத்திலே சுமந்து உலகத்தின் அரசியல் வாழ்க்கையில் தனக்கு எத்தனை இடையூறுகள் இன்னல்கள் வந்தாலும் வாழ்நாளில் கொண்டிருக்கின்ற கொள்கையில் இடமாறாமல் தடமாறாமல் லட்சிய பாதையில் லட்சியத்தோடு பயணித்த மனிதர்கள் முருகன் பசும்பொன் தேவரின் திருத்தலத்தின் முன்னின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நேதாஜியின் தன் உயிராக நேசித்த என் ஆறுயிரண்ணன் வங்கத்து சிங்கம் வைரநாயகனின் உற்ற தோழனாக இருந்த தேவரின் திருத்தலத்திற்கு முன்பாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன் அவர்களை வணங்கி அவருக்கு சால்வை அணிவித்து இப்பொழுது அவர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.